SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியிலேருந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதனால இந்த டயத்துல கும்பராசிக்காரங்க எந்த வேலைகளா இருந்தாலும் சரிதான், ரொம்ப நிதானமா கவனமா பண்றது மிக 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 சிறப்பு. யாருக்குமே வந்து வாக்குகள் கொடுக்காதீங்க இந்த டயத்துல. இந்த டயத்துல நாங்க முடிப்பேன், நான் முடிப்பேன், இந்த டயத்துல இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த வாக்குகள் கொடுக்காம இருந்தீங்க அப்படிங்க நீங்க நல்லபடியா தப்பிச்சிடலாம். ஓகேங்களா? வாக்குகள் கொடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மா மாட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நண்பர்கள்ட்ட, உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட, வாழ்க்கை துணைவி கிட்ட வந்து நீங்க கொஞ்சம் இணக்கமாகவே நடந்துங்க. ஏன்னா ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதியுது. அதனால வந்து வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவி உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கவனமாகவே நடந்துக்குங்க. குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவ நிலவணும் அப்படின்னா, இருக்கணும் அப்படின்னா கும்பராசிக்காரங்க வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமா கவனமா ஹேண்டில் பண்ணுங்க வார்த்தைகள்ல. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எகத்தாளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் சரி பண்ணுவோம் பண்ணுவோம் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம் அப்படிங்கிற அந்த மேம்போக்குத்தனம் எல்லாத்தையும் வந்து ராகு பகவான் கொடுத்துருவாரு. அதனால இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா மிக மிக சிறப்பு. ரா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பத்தாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. இதுவுமே வந்து மிக சிறப்பு தான். இருந்தாலுமே தொழில சின்ன சின்ன தடங்கல்கள், தாமதங்கள், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் பண்றதுனால இந்த பிரச்சனை சமாளிக்கிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? அது அது மாதிரியான சில விஷயங்கள் வரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான், அது மட்டும் இல்லைங்க லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ரா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அது மட்டும் இல்லைங்க மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய், அவருமே பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல வந்து கும்பராசிக்காரங்க வீடு, மனை, நிலம் வாங்கலாம். ஓகேங்களா? ஒரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரிதான் வாங்கலாம், ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரிதான் வாங்கலாம், புதுசா ஒரு வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரிதான் வாங்கலாம். ஒரு தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து புதுசா ஒரு புதுசா ஒரு அதாவது ஒரு பெரிய வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரிதான் அதுவுமே வாங்கலாம். எல்லாமே மிக மிக சிறப்பு. ஏன்னா லாபாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளால வந்து தூக்கம் கெடுறது, இதே மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்கவே இருக்காது. தூக்கத்தில் குறைபாடுகள் இருக்காது, உணவு விஷயத்துல வந்து குறைபாடுகள் இருக்காது. மகிழ்ச்சி சந்தோஷம் நிச்சயமா நிலவும். தூரதேச பயணங்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து பேச போறீங்க, அது நல்ல விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து இப்போ ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சறுக்கல்கள் இது எல்லாமே வந்து கரெக்டாக கரெக்டாக சரியாகி ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. சூரிய பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா ராசியை பார்க்கறது மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல வந்து கும்பராசிக்காரங்க உங்களுடைய தந்தையின் சொல் கேட்டு நட உங்களுடைய தந்தையோட வந்து சில பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அப்பாவுடைய பேச்சை கேட்டு நடந்துங்க. உங்களுடைய உங்க வீட்டில் உங்களுடைய மூத்த குழந்தை, ஓகேங்களா, அதாவது மூத்த பையன், அது ப பையனா இருந்தாலும் சரிதான், பொண்ணா இருந்தாலும் சரிதான், அவங்க கிட்ட அவங்க கிட்டையும் சரிதான், உங்களுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தாதீங்க. அவங்க கிட்ட வந்து சில வாக்குவாதங்கள் விவாதங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவு கவனமா நீங்க பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பத்தொன்பது இருபது இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா தூர தேச பயணங்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல சிறப்பான உணவு, தூரதேச பயணங்கள் மூலமா ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து போவீங்க. அதில் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி ரொம்ப கான்ட்ராக்டு ரொம்ப கான்ட்ராக்ட்ல இருந்து ரொம்ப ரொம்ப ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வருவீங்க இந்த நாட்கள்ல. ஓகேங்களா? பயணங்கள் போறது வந்து ரொம்ப சிறப்பு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மனசுல சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே இருக்கும். இதுக்கு முன்னாடி நாட்கள் இருந்ததை விட இந்த ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா வேலைகளும் ரொம்ப அழகாக பார்த்துருவீங்க. எந்த ஒரு மனசுல குறைகள் இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஏன் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரிதான் ரொம்ப அழகாக தள்ளி வச்சுட்டு ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், இல்லை வீட்டு வேலைகள் வேணது வீட்டு வேலைகள் பார்க்கறதாலும் சரிதான், மிக சுறுசுறுப்பாக இருக்கும். தெளிவாக வந்து எல்லா வேலைகளும் எல்லாம் பார்த்துருவீங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நாட்கள் வந்து மிக சிறப்பான நாள். இந்த நாளில் வந்து தொழில் பண்றவங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதுசாக புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணாருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கு வெளிநாடு வேலைக்கு அப்ளை பண்ணுறதுனாலும் சரிதான், இந்த டயத்தில் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாகவே எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்குவீங்க. லாபங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து இந்த டயத்தில் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவீங்க. இந்த டயத்தில் இருபத்தஞ்சாம் தேதி வந்து உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து வெற்றிகள் கிடைக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளுக்கு வந்து ஒரு ஃபோன் மூலமாகவே வந்து தாராளமாக பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? புதிய முயற்சிகள் பண்ணலாம். இல்லை யாராவது வந்து ஒரு மீட் பண்ணி தொழில் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேசுறதுனாலும் சரி தான் இந்த இருபத்தஞ்சாம் தேதி வந்து வச்சுக்கோங்க. இதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கும்பராசிக்காரங்க இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வருமானம் வரக்கூடிய இடத்துல தான் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவானுடைய அதிபதியா இருக்கக்கூடியது துர்க்கை. துர்க்கை அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விளக்கு போடுங்க. இதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசி அதிபதி வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால வர்ற பிரச்சனைகளை எல்லாமே விலகும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் கும்பராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.